இந்த மாதிரி ஹெல்த்தியான எள்ளு உருண்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ஒரு எள்ளு உருண்டை தாங்க பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், எள்ளு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்துருக்குறேங்க. கடாய் வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து எள்ளை வந்து சேர்த்துக்கிறேங்க. எள்ளு வந்து நல்லா வறுபட்ட உடனே டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குங்க. அப்போ வந்து நம்ம வந்து வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கிறலாம். நல்லா வறுத்துக்கிறலாம். பாருங்கள், நல்லா சவுண்டு கேட்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிறேன். அடுத்து வந்து இந்த பவுலில் வந்து ஒரு பவுல் அளவு வந்து நிலக்கடலை எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கிறலாம். நிலக்கடலையும் பாருங்கள், நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன பின்னாடி அந்த தோலெல்லாம் எடுத்துக்கிறலாங்க. எள்ளு எல்லாம் பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி நிலக்கடலையும் நல்லா ஆறி நல்லா தோலெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இது ரெண்டையுமே மிக்சி சாரில் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே பாருங்கள் மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கொரகரப்பாக அரைச்சிக்கிறலாம். இந்த மாதிரி கொரகரப்பாக அரைச்சிக்கணுங்க. இப்போ இனிப்புக்கு வந்து நான் வந்து நாட்டு சக்கரை எடுத்துருக்குறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து பெரிய ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். இல்லாட்டி ஒன்றரை ஸ்பூன் இனிப்புக்கு தேவையான அளவு பார்த்துட்டு கூட உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சுற்றிக்கலாங்க. மிக்சியில் அரைச்சிட்டு வந்ததை ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து, அதாவது டெசிகேட்டட் கோகோனட் வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ அது மேலே லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் நீங்கள் வந்து நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லதுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.